மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவான். பொதுவாகவே கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க இந்த மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மாத்திரத்திலேயே பல துன்பங்களையும் துயரத்தையும் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சு ஆண்டவன் கூட இறைவனடி சேரக்கூடிய அற்புதமான ராசின்னு சொல்ல போனா மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பரமாத்மாவுடைய ராசியா இருந்தாலும் இது ஒரு அலிகிரகம். ஆசைகள் நிறையா இருக்கும், பாசங்கள் நிறையா இருக்கும், பந்த பாசங்கள் மேல ஆசைகள் இருக்கும். தான் கணவன் தான் மனைவி தான் மக்கள் மேல ஒரு பாசங்கள் உடையக்கூடிய ஒரு ராசியா இருக்கும். ஆனா Sevvai உடைய ஆதிபத்தியமான ஒரு ராசினால ரத்த சூடு, கோபங்கள் அதிகமா இருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணீங்கன்னா அது நிற்காது. ஏன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி அஞ்சு வயசு வரை வயசு வரைக்கும் நாக தோஷமே இருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு குரு மகாதிசை வரக்கூடிய ஒரு நேரத்துல உங்க இல்லறம் பற்றற்று போகக்கூடிய தன்மை உண்டு திருமணத்துல மட்டும். ஆனா படிச்சிருந்தீங்கன்னா உயர்ந்த நிலையில படிச்சு வெளிநாடு வெளி தேசத்துல போயிட்டு பிரவேசம் பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு படிப்பும், தான் கணவன் தான் மனைவி மக்கள் மேல ஒரு பாசம் இருக்கக்கூடிய தன்மைகளும் உங்க ஜாதகத்துல இருக்கும். மேன்மைப்படக்கூடிய ராசிகள்ல நம்பர் ஒன் ராசின்னு கேட்டா இந்த மகர ராசி தான். சனீஸ்வரன் பகவானுடைய ராசியா இருக்கிறனால உங்க ஜாதகத்துல பெண்கள் தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் நடந்தா கூட கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து பிரிஞ்சு போகக்கூடிய ஜாதகம் தான். ஏன்னா உங்களுக்கு இருதாரத்து தோஷமும் இருக்கும் உங்க ஜாதக தன்மையில. ஆனா மகர ராசி உள்ள பெண்களுடைய வாழ்க்கை நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமான ஒரு வாழ்க்கை. கல்லுக்குள் ஈரம் இருக்குன்னு சொல்ல முடியும். தான் தன்னுடைய அமைப்பை வந்து தெளிவுபடுத்தக்கூடிய தன்மை இந்த மகர ராசிக்கு தான் உண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துல, அதாவது ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வயசுல வயசுக்குள்ள இருக்கிறவங்க கல்யாணம் காட்சியை முறையா முறைப்படி முன்னோர்க்கு செய்யக்கூடிய அமைப்புகளும் உன் குலதெய்வத்துக்கு செய்யக்கூடிய அமைப்புகளோடு இருந்து தான் தெளிவு பண்ணாதான் படிச்சு படிச்சதுக்கு உண்டான வேலை கிடைக்கும். ஆனா இந்த திருமணத்தை சிறு வயசுலேயே பண்ணிட்டீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படக்கூடிய ராசியும் இந்த மகர ராசி தான். குருவுடைய நட்சத்திரம் வரும்போது தான் உங்களுக்கு யோகங்களும் தரக்கூடிய நேரமும் உண்டு. மகர ராசி உள்ள பெண்களுக்கு குடல் சம்பந்தப்பட்ட நோய் வரும், இரத்தப்போக்கு அதிகமாக வரும், மனசு டிப்ரென்ஷன் டிப்ரெஷன் ஆகும். ஏன்னா உங்களுக்கு நாகதோஷம் ஒரு குறிப்பிட்ட வயசுல வந்துட்டு போகும். ஆனா அதையும் மீறி கல்யாணம் காட்சி பண்ணிட்டாலும் தனக்கு பிறந்த குழந்தைங்க மேல அளவு கடந்த பாசமா இருப்பீங்க.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண் குழந்தைங்களை பிறந்துச்சுன்னா ஒரு கவலை கிடையாதுங்க. மகர ராசியில பெண் குழந்தைகள் பிறந்துருச்சுன்னா தான் நீங்க ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா பெண் குழந்தைகள் பிறந்துட்டா இந்த இந்த ஒரு எட்டு வருஷ காலமாகவே கணவனுக்கும் உங்களுக்கும் ஆகாது. நீங்க பிரிஞ்சு தனியா இருந்து உங்க வாழ்க்கையை முழுக்க இந்த குழந்தைக்காக தான் நீங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கணும். உங்க வாழ்க்கை இன்பம் துன்பத்தெல்லாம் பற்றெடுத்து பெத்த பெண் குழந்தைக்காக தான் நீங்க வாழ்க்கையை வாழ வைக்கக்கூடிய தருணமும் உண்டு. ஏதோ சொத்து பத்து அங்க இங்கன்னு வாங்கி வச்சிருப்பீங்க, இருந்திருந்தாலும் சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தருணம் கிடையாது. ஒரு பக்கம் இந்த அஞ்சு வருஷம் ஏழரை சனியும் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்பதான் பெருமூச்சு விடுவீங்க. இந்த கடந்த அஞ்சு வருஷ காலமாவே ஏமாற்றம் அடைவீங்க. மகர ராசி உள்ள பெண்கள் கணவனுக்கு அடுத்து நிகரா ஒரு நண்பன் உங்களுக்கு இருப்பாரு. கணவனுக்கு நிகரான ஒரு நண்பர். அந்த நண்பர் மேல ஆசை பாசமாவும் நீங்க இருப்பீங்க. ஆனா அதுவும் ஒரு பிரச்சனை ஆகக்கூடிய நேரங்காலங்களும் இதுதான். ஏமாற்றம் நிறைய அடைவீங்க. ஆனா ஏமாற மாட்டீங்க. வந்தவரை வந்து பாருன்னு சொல்லக்கூடிய ரத்த சூடு, கோபம், நல்ல ஸ்பீச்சு, நல்ல படிப்பு, நல்ல பிரில்லியன்ட்டு எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா இல்லறம் நல்லா அமையாது. அந்த இல்லறம் நல்லா அமையாதனால தான் ஒரு நட்பை ஒன்று நீங்க தேடுவீங்க. கழுத்துல ருத்ராட்சம் போட்டுட்டீங்கன்னா ஒரு குறை கிடையாது. காவி புடவை கட்டிக்கிட்டு ஆண்டவனேன்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒரு குறை கிடையாது. ஆனா கழுத்துல ருத்ராட்சம் போடாம காவி வேட்டி கெட் காவி புடவை கெட்டாம இருந்தீங்கன்னா தேவையில்லாம கடன், நோய், வறுமை, பயத்துல நீங்க மாட்டிக்குவீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு சுபகாரியம் நடக்கக்கூடிய தருணங்கள் இருக்கிறதுனால காசு பணத்துக்கு திண்டாடுவீங்க. இப்படி தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆள்படக்கூடியது இந்த மகர ராசி தான். பாசத்துக்கு தான் அடிபடுவீங்க. ஒரு பழமொழி சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. பிள்ளைங்களுக்காக தாய் வந்து அவுசாரியா போனான்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. அந்த பழமொழி க அந்த மகர ராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. தாம் பிள்ளைங்க படிக்கணும், தாம் பிள்ளைங்களுக்கு கஷ்டம் இருக்கு, தாம் பிள்ளைங்க நஷ்டப்படுதுங்க, தாம் பிள்ளைங்க சாப்பிடணும் கேட்டு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நீங்க வாங்கிக்கக்கூடிய தன்மையும் உண்டு. உண்மையாலும் சொல்லப்போனா ஒரு கிரேட் ஜாதகம், அற்புதமான ஜாதகத்தன்மை இந்த மகர ராசிக்காரங்க தான். பெண்கள் தாங்க பாவம். கல்யாணம் முடிச்சும் கஷ்டம், குழந்தை குட்டி பிறந்து அந்த குழந்தைங்களுக்கு உண்ண உணவுக்கு கஷ்டம், தான் தாயி தான் அக்கா தங்கச்சிங்களுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய தன்னையே அர்ப்பணிச்சிடுவீங்க. ஜட உடம்பு, இந்த உடம்பு ஒண்ணுமே இல்லை, என் பிள்ளைங்களுக்கு தான் இந்த உடம்பு அப்படின்னு உடம்ப அர்ப்பணிக்கக்கூடிய ஜாதகம் இந்த மகர ராசிக்காரங்க. தவமா தவம் இருந்து வரமா வரமிருந்து பிறந்தவங்க இந்த மகர ராசி பெண்கள்.
ஆனா உங்க வாழ்க்கை இப்படி சின்ன பின்னம் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம் இதுதான். இது விதி. மதியால வென்றிருந்தா எந்த குறையும் வந்திருக்காது. நிறைய ஏமாற்றங்களை அடைஞ்சிருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேல ஏமாற மாட்டீங்க. இதுதான் தான் வாழ்க்கை, இதுதான் தன்னுடைய ஃபோக்கஸு. தான் பிள்ளைங்க, தான் மனைவி, தான் கணவனுடைய அரவணைச்சு அன்பா பண்பா அனுசரணையா யோகங்களோட தெய்வ பலத்தோட அற்புதமா வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. முன்னோர் சொத்தோ மூத்தோர் சொத்தோ கணவன் மனைவியில ஏதோ ஒரு சொத்தோ உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் நிறையா இருக்கு. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகர ராசிக்கு யோகம்தான். தொட்டதெல்லாமே விளங்க போகுது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவானுடைய Peyarchi, ராசிக்கு மூன்றாவது இடத்துல வந்து சனி பகவானுடைய Peyarchi, குரு பகவானுடைய Peyarchi உங்க ராசிக்கு யோகத்தை தான் கொடுக்க போகுது. போதும், சகாய நிலையில ஒரு அற்புதமான அமைப்புல இனிமே தான் உங்க வாழ்க்கை நல்லா வாழக்கூடிய நேரம் உண்டு. மகர ராசியில பெண்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்களோட தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவும் உண்டு பண்ணிக்காதீங்க. போதும், பட்ட துன்பம் எல்லாமே போதும். இனி வருங்காலத்தையாவது ஒரு நல்ல நிலைமையில அற்புதமான நேரில் கொண்டு வரக்கூடிய தருணத்தை நீங்க உண்டு பண்ணிக்கிங்க. பல பேர் வேலை வெட்டி இருந்தும் வேலையில வந்து யோகங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய தருணம் உண்டு. இனிமே தான் யோகங்கள் வரும். உயர்ந்த பதவி கிடைக்கும். படிக்கிற பிள்ளைங்க வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம் உள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சு உள்ளூர் இல்லாம வெளியூர்ல கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பீங்க. இனிமே தான் சேர போறீங்க. எழுபது பெர்சன்ட் பார்த்தீங்கன்னா பெண்கள் கஷ்டப்பட்ட ஜாதகத்தாங்க. இருபத்தஞ்சு பெர்சன்ட் கழுத்துல ருத்ராட்சமோ ஆன்மீக தோரணையிலையும் இருந்து தன்னை தெளிவுபடுத்திட்டு ஆண்டவனே பிடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு குறை கிடையாது. இனிமே சாமியை வேண்டுங்க, அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டுங்க. டைம் கிடச்சுன்னா திரு அண்ணாமலையார் வழிபாடை பண்ணுங்க, முறையான வழிமுறைகள் பண்ணிக்கிங்க. டைம் கிடச்சிச்சுன்னா இந்த அஞ்சு வருஷம் சனி பகவானே என்னை பிடிச்சி வாட்டி வதக்குன நன்றிப்பா, இனி வருங்காலம் நல்லா வரணும்னு நினச்சி சென்னை பல்லாவரத்தில் பொழிச்சலூரில் ஒரு சிவன் கோவில் இருக்குது, சனீஸ்வரன் பகவான் கோவில் இருக்குது. அங்கே ஒரு நாளைக்கு சனிக்கிழமை வந்து ஒரு கிலோ முழுநெல்லிக்காய் வாங்கி கையில் வச்சுட்டு சாமியை நல்லா பார்த்துட்டு சனி பகவானை பார்த்து கோயிலை ஒரு மூணு கிரக மூணு முறை பிரகாரம் பண்ணி அங்கே உட்கார்ந்துருக்கவங்களுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்து சனி நிவர்த்தி போதும், இனிமே என் வாழ்க்கை யோகத்தை உண்டு பண்ணி பண்ணி கொடு சாமின்னு வேண்டி அந்த நெல்லிக்காவை நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்டு, அங்கே நாய்க்குட்டிங்க நிறையா இருக்கும், அதுங்களுக்கு பிஸ்கெட்டுங்கள் போட்டு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அங்கே இருக்கிற பசுவுக்கு வாங்கி கொடுத்து தெளிவான அமைப்பில் வந்தால் உங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது. ஏன்னா இந்த ஜென்மத்திலேயே துன்பத்தை அடைஞ்சிட்டீங்க, இந்த ஜென்மத்திலேயே செத்து பிழைச்சிட்டீங்க. செத்து பிழைக்கிறதும் ஒன்று தான், மான அவமானங்கள் படுறதும் ஒன்று தான். இப்படி துன்பங்களே அனுபவிச்சிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் Sanibhagwan வந்து உங்களுக்கு யோகத்தை தான் இனிமேல் கொடுக்க போறாரு. கர்மக்காரகன் சனி பகவானை தெளிவான ஒரு வழிமுறை பண்ணிக்கிட்டு வாங்க. அவங்க உங்க ஊர்ல இருக்க வேண்டிய சனீஸ்வரன் பகவான் கோயிலுக்கு வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா சூட்சமமான ஒரு பரிகாரம் ஒன்று சொல்றேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கும் போது ஒரு சின்ன பேப்பரில் என்னுடைய துன்பங்கள், என்னுடைய கஷ்டங்கள், என்னுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையும் எழுதிட்டு அதில் கொஞ்சம் கருப்பு எள்ளு வச்சு மடித்து தலைமாட்டில் வச்சு தூங்கிட்டு காலையில் சாப்பாடு இட்லியும் போட்டு பிணைஞ்சு ஒரு டிஷ்டி எடுத்து தூக்கி விட்டெறிஞ்சிருங்க. மகர ராசி உள்ள வேண்டிய ஆணோ பெண்ணோ அந்த குடும்பம் சுபிக்ஷம் அடையும். தெளிவான அமைப்பு போதும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருப்பாங்க நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு. துன்பப்படும் போது யார் யாரெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணானோ, ஹெல்ப் பண்றானோ இல்லையோ, ஆசை வார்த்தை காமிச்சு தனக்கு தோழனா சாய்க்கக்கூடிய தோழனா இருந்தவங்க யாரு, யார் யாரெல்லாம் உங்களை விட்டு விலகிட்டா, உங்களுக்கு யாரு பிரச்சனைகளை உருபண்ணி கொடுத்தா, உருவேத்தி கொடுத்தா, இதெல்லாமே தெரிஞ்சிடும். சனிபெருமான் கர்மக்காரகன். கர்ம பலனை அனுபவிக்கக்கூடிய தன்மைகளை வந்து உங்களுக்கு காட்டி கொடுத்துருவாரு. நல்லவன் கெட்டவன் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இனிமேவாது உங்கள் குடும்பம், உங்கள் கணவர், உங்கள் பிள்ளைங்க உங்களோட சந்தோஷமாக வாழ்க்கக்கூடிய வாழக்கூடிய தருணம் வந்து சிறப்பான ஒரு வழிமுறையை பக்குவம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் இந்த இரண்டாயிரத்தி அஞ்சு உச்சந்தான். இனிமே தான் உங்களுக்கு யோகம். நல்ல நேரம் தேடி கூடி வருது, கவலைப்படாதீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சகாய சனி வந்து உங்கள் சமநலமான வாழ்க்கையை தெளிவு பண்ணக்கூடிய தன்மை வரப்போது. மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டோம். அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, அவங்கவுங்க முன்னோர் வழிபாடை பண்ணுங்க. கர்மக்காரகன் சனி பகவானை அண்ணான்னு சொல்லி வழிபட்டு வந்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொன்னான நாளாக அமைய வடபழனி முருகனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சி வாழ்க்கையானது யோகங்கள் கிடைக்கணும். சனி பகவானும் Sevvai பகவானும் ஒன்று. டைம் கிடைச்சா வடபழனி முருகன் கோயில் வந்து கூட வழிபாடு பண்ணுங்க, குறையில்லாம இருப்பீங்க. சிவாய நம.